மனுஷனை நம்பி பேசுகிற வார்த்தை இனிமேல் விட்டு வெளியேறுவதாக எனக்கு அவங்க இருக்காங்க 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 இவங்க இல்ல இல்ல சகோதரி இல்லையா யாருமே நிலையானவர்கள் அல்ல நீயும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்மை படைத்த தேவன் கண்ணணி போல காத்திருக்கும் தேவன் நம் கால்கள் கல்லில் ஏந்தி தாங்கி எழுந்து நடத்துகிற தேவன் நம் துருதிக்காவிட்டாலும் நாம் துதிக்காவிட்டாலும் நாம் ஆராதிக்காவிட்டாலும் நம்மை கண்மணி போல் காத்திருக்கும் தேவனை ஒரு விஷயம் கண் நோக்கி பார்க்கலாம் யார் எனக்கு துணையா இருந்தாலும் அது எனக்கு பாதுகாப்பே இல்லை

வாசம் பண்ணுகிற தேவன் உனக்காய் கரங்களை விரித்து சொல்லுகிறார் வசனத்தினால் உன்னை பிழைக்க வைப்பேன் மாத்திரம் அல்ல மனு மாத்திரம் என் வார்த்தை உன்னை பிழைக்க జీవింపు చేస్తుంది దేవుని మాట ఎంత గొప్పది తెలుసు మాట ఎవరి